பிரான்சில் பனிரெண்டாவது உலக தமிழ் ஆராய்ச்சி மாநாடு வரும் செப்டம்பர் மாதம் நடைபெற உள்ளதாக உலக தமிழ் ஆராய்ச்சி மன்ற நிர்வாகிகள் தெரிவித்துள்ளனர்.
புதுச்சேரியில் செய்தியாளர்களை சந்தித்த உலக தமிழ் ஆராய்ச்சி மன்ற பிரான்ஸ் தலைவர் அப்துல் வாகத் யூசுப், உலக தமிழ் ஆராய்ச்சி மன்ற பிரான்ஸ் செயலர் கோவிந்தசாமி ஜெயராமன், உறுப்பினர் தனிகா சமரசம், இந்திய சமூக பண்பாட்டுக் கழகம் பிரான்ஸ் தலைவர் ஜனார்த்தனி பரந்தாமன், பிரெஞ்சு இந்திய நில அபகரிப்பு மீட்பு கூட்டமைப்பின் தலைவர் கோதால்டன் குணா, பிரான்ஸ் எழுத்தாளர் நாகராசா, உறுப்பினர் மோகன் ஆகியோர் கூறும்பொழுது, பிரான்ஸ் நாட்டில் இரண்டாவது முறையாக பன்னிரண்டாவது உலக தமிழ் ஆராய்ச்சி மாநாடு நடைபெறவுள்ளது. பாரிஸில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எழுபதாம் ஆண்டு மூன்றாவது மாநாடு நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் இருபது, இருபத்தி ஒன்றாம் தேதி பன்னிரண்டாவது உலக தமிழாராய்ச்சி பன்னாட்டு நடைபெற உள்ளது. அறிஞர்கள், தமிழ் புனைகதையாளர்கள், கவிஞர்கள், ஓவியர்கள், இசைவாணர்கள் கலந்து கொள்ளும் இருநாள் கருத்தரங்கம், தமிழன் சங்க இலக்கியம், தற்கால கவிதை, தற்கால புனைகதை, புது எழுத்து, மொழிபெயர்ப்பு, தமிழ் மொழி வளர்ச்சிக்கு உகந்த கருத்தரங்கங்கள் இந்த மாநாட்டில் நடைபெறும் என தெரிவித்தனர்.
பன்னிரெண்டாவது உலக தமிழ் ஆராய்ச்சி மாநாடு செப்டம்பர் மாதம் இருபது இருபத்தி ஒண்ணுல நடக்க போகுதுங்க. இது பன்னிரெண்டாவது மாநாடு. ஐஐடிஆர் மூலியமா இது வந்து இந்த மாநாடை நாங்கள் நடத்துகிறோம். கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டுகளுக்கு அப்புறம் பிரான்ஸ்ல ரெண்டாவது முறையாக வந்து இது நடத்தப்படுது. முதல் மாநாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல வந்து நடந்தது. அதில் கலைஞரும் இங்கே முதலமைச்சராக இருந்த ஃபருக்கும் வந்து கலந்துக்கினாங்க. அப்போ தமிழர்களுக்கு நிறைய வந்து நன்மை கிடைத்தது. அதை ஒட்டி இப்போ நாங்கள் வந்து இந்த பன்னெண்டாவது மாநாடை நாங்கள் வந்து நடத்துறதுக்கு முடிவெடுத்து இதை பன்னெண்டாவது மாநாடு நடத்த போகிறோம். இதில் வந்து தமிழறிஞர்கள்லாம் வந்து கலந்துக்கிறாங்க. பல நாட்டில் இருந்து எல்லாரையும் கூப்பிட்டுருக்குறோம். தமிழக அரசுக்கிட்டையும் புதுவை அரசுக்கிட்டையும் உதவி கேட்டுருக்கிறோம். செய்கிறோன்னு சொல்லியிருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் இன்னொரு எம்பி ஜெயத்ரட்சனை சந்தித்தோம். அவரும் வரேன்னு சொல்லியிருக்கிறாரு. துரைமுருகன் ஐயாவும் வரேன்னு சொல்லியிருக்கிறாரு. ஜெயத்ரட்சன் மூலியமாக தான் வந்து துரைமுருகனை சந்தித்தோம். இவங்க ரெண்டு பேரும் தமிழ்நாட்டில இருந்து வர்றதுக்காக உண்டான வாக்குறுதியை கொடுத்துருக்குறாங்க. புதுவை அரசுல இருந்து பொது பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் வந்து வரதா சொல்லியிருக்கிறாரு, உறுதி அளிச்சிருக்கிறார். ரெண்டாவது எதிர்கட்சி தலைவர் நம்ம சிவா வந்து கட்டாயம் வருவதாகவும், தமிழ்ச்சங்கத்தினுடைய செயலாளர் சீனு மோகன்தாஸ் அவரும் வந்து ரெண்டு பேரும் வந்து கலந்துக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. தமிழ்ச்சங்கம் மொத்தம் புதுவை தமிழ்ச்சங்கம் வந்து ஜி முத்தையா வந்து கலந்துக்கிறேன்னு சொல்லியிருக்கிறார். இது இல்லாமல் திருக்குறள் உலக கூட்டமைப்பு தலைவர் ஞானமூர்த்தி அவரும் வருவதாக சொல்லியிருக்கிறாங்க.
இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.